Sunland refine sunflower oil. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
நம்ம family builder and developer private limited இப்போ ஓஎம்ஆர்ல பட்ஜெட் பிளாட் லான்ச் பண்ணிருக்காங்க. Price starts at 18 lakhs onwards.
கேப்டன் மில்லர் படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல அந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்ட் டைரக்டர் டி ராமலிங்கம் அவர்கள் பரபரப்பான ஒரு விஷயத்தை பேசியிருக்காருங்க. அடுத்த ரஜினி தனுஷ் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி போட்டு உடைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேடையில் ஏறின உடனே அவர் என்ன விஷயம் பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த கேப்டன் மில்லர் படத்தில் நான் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படத்துலேயே ரொம்ப ரிஸ்கான ஒர்க் என்ன அப்படின்னா, கோயில்கள் எல்லாத்தையுமே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல நாங்கள் வந்துட்டு நாங்களாவே ஆர்டிஃபிஷியலாக செய்யணும். இதுவரை தமிழ் சினிமாவில் பார்க்காத மாதிரியான ஒரு கோயில், அந்த கலை ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே நாங்கள் இந்த படத்தில் எடுத்துட்டு வந்திருந்தோம். இது மட்டும் இல்லாமல் கர்ணன் படத்துலையும் நான் தான் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போது அந்த கண்டா வர சொல்லுங்க அப்படின்ற அந்த பாட்டில் வந்து தனுஷ் அவர்களோட அந்த ஃபேஸ் அந்த செவுத்துல இருக்க மாதிரியான ஒரு சீன் அது. அந்த படத்தில் அந்த ஃபேஸை நான் வரையும் போது எனக்கு மைண்டு பூரா ரஜினி சார் தான் வந்துக்கிட்டே இருந்தார். நான் ரஜினி சாரை மைண்டில் வச்சுட்டே தான் அந்த பாட்டில் வர அந்த தனுஷ் அவர்களோட ஃபேஸை நான் வரைஞ்சேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இதற்கப்புறம் அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறது தான் ஹைலைட்டாகவே இருந்தது. என் வாழ்நாளில் நான் ஒருத்தருக்கு ஃபேன் அப்படின்னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அதற்கடுத்து இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல யாருக்குப்பா ஃபேனாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தனுஷ் அவர்கள் தான் என் மைண்டுக்கு வந்தார். தனுஷ் அவர்களோட நடிப்பு எனக்கு ரொம்பவே பிடிச்சதால ரஜினிக்கு அப்புறம் எனக்கு தனுஷ் அவர்களை தான் ரொம்பவே பிடிக்கும், அவரோட ஃபேனாவே நான் மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம கண்டிப்பா ரஜினி அவர்களுக்கு அப்புறம் தனுஷ் தான், அவர்கிட்ட தான் அந்த ஒரு கிரேஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தாரு. இந்த விஷயத்த அந்த ஆர்ட் டைரக்டர் சொன்ன உடனே சுத்தி இருந்த ஃபேன்ஸ் கூட்டம் எல்லாருமே ஆரவாரம், கைத்தட்டல், விசில் சத்தம்னு போட்டு கொளுத்தி எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. மேலும் இது போன்ற சினிமா சம்பந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சினி உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
Sunland refine sunflower oil. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
நம்ம family builder and developer private limited இப்போ ஓஎம்ஆர்ல பட்ஜெட் பிளாட் லான்ச் பண்ணிருக்காங்க. Price starts at 18 lakhs onwards.